வணக்கம் friends, welcome to JC Builders. இன்றைக்கு வந்து மாடியில் பதிச்சிருக்கிற தட்டோடை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த தட்டோடு வந்து சைஸ் வந்து 8 இஞ்சி, 8 இஞ்சி அகலம், ரெண்டுமே 8 தான், சமசதுரமாக. இதுக்கு பேரே வந்து சதுரக்கல்னு சொல்லுவாங்க. சைஸ் வந்து 8 இஞ்சி இருக்கும். மொதல் 9 இஞ்சி இருந்தது, அடுத்து இப்போ நாளடைவில் இப்போ 8 இஞ்சியாக வந்து நிற்கிது. இது வந்து நம்ம வந்து மாடியில், மொட்டை மாடியில் எல்லாமே எல்லா ஊர்களையும் இந்த கல் தான் பதிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து சாயல்குடியில் வந்து இந்த கல் வந்து நமக்கு கிடைக்கல. இங்கே இருக்கிறது வந்து கேரளா கல், கொல்லங்கல், அதுதான் கிடைக்கும். இங்கே நிறையா வீடுகள் அந்த கல் தான் பதிச்சிருக்காங்க. ஆனால் வந்து அந்த கல் வந்து ஃபெயிலியர் மாடல் தான். இந்த கல்லை கூட நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த பார்க்குறோம் பாருங்கள், இந்த மொட்டை மாடியில் இது எல்லாமே வந்து ஒன்றுக்கு ஒன்று கல். இது எல்லாமே வந்து ஒன்றுக்கு ஒன்று கல் தான். இது வந்து நாளடைவில் நிறையா பில்டிங்கில் இந்த கல் பதிச்சிருக்கிற இடத்துல வந்து எடுத்துட்டு திரும்ப வந்து இப்போ நான் காட்டின அந்த கல் தான் பதிச்சிருக்கிறோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல் மேலே வந்து சிமெண்ட்டு பால் ஆற்ற முடியாது. அதாவது அந்த ஜாயிண்ட்டுக்கு மட்டும்தான் பால் ஆற்ற முடியும், மேலே சிமெண்ட்டு பால் ஆற்ற முடியாது. அதனால் வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு நல்லா பாலிசை தெரியும். அதுக்கு பிறகு வந்து தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிடும். தண்ணி குடி அந்த பாருங்கள், அந்த வீட்டை பாருங்களேன், தண்ணி குடிக்க ஆரம்பித்து அப்படியே வந்து கல் வந்து தூக்கிரும். அடுத்து சீலிங்கில் வந்து இந்த கல் வந்து என்ன ஆகும்னு நினைக்கிறீங்கன்னா, இதனுடைய வலுவு குறையவும் வலிமை குறையவும் சீலிங்கில் வந்து தண்ணி பாஸ் ஆகி நம்முடைய கம்பிகள் சீக்கிரமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கல் பதிச்ச இடத்துல எல்லா இடத்துலையும் எடுத்துகிட்டு திரும்ப தான் பதிச்சிருக்கோம். இப்போ நமக்கு பதிச்சிருக்கிறது வந்து நான் இப்போ காட்டின கல் தான் பதிச்சிருக்கோம். இது பாருங்கள், இப்போ மழை பெஞ்சதுனால தண்ணி ஃபுல்லாக நிற்கிது, ஹோல்ஸ் போடாதனால. இது வந்து பதிக்கும்போது கூட வீட்டு ஓனர் சொன்னாங்க, என்ன சார் இதை பதிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. இது நல்லா இருக்குங்க, லைஃப் இருக்கும். இதில் வந்து என்ன ஒரு ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இது மேலேயும் நம்ம சிமெண்ட் பால் ஆற்றிட்டு அப்படியே பிடிக்கும். கல் வந்து சொர சொரப்பாக இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது, சொர சொரன்னு தான் இருக்கும். ஆனால் இதனுடைய ஸ்ட்ரென்த்து வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஃபுல்லாகவே இந்த கல் தான் பதிச்சிருக்கோம். நீட்டாக பதிச்சு நீட்டாக அலசி முடிச்சாச்சு. அந்த கல்லை மாதிரி இந்த கல்லை பதிக்க முடியாது. அந்த கல் வந்து மொத்தமாக கலவை இழுத்துட்டு அப்படி அடிக்கிடுவாங்க. இது அப்படி கிடையாது. இது ஒவ்வொரு கல்லுக்கும் நூல் கட்டி தான் போடுற மாதிரி இருக்கும். இப்போ தண்ணி வந்து போய்கிட்டு இருக்கு. தண்ணி போகவும் காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள், காட்டுறேன். ஓகே, இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் குறைஞ்சிருச்சு, நீட்டாக இருக்குது. இது பதிக்கிறதுல தான் இருக்குது. அந்த கொல்லங்கல் அப்படி தான், இந்த கல் அப்படி தான். நீட்டாக பதிச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி ஒரு போட்டு நிற்காது. இதுக்கு மேலே நம்ம ஒயிட் வாஷ் பண்ணிக்கலாம். ஒயிட் வாஷ் பண்ணும்போது ஒரு சில கல்லுகள் வந்து வேக்காடு கம்மியாக இருந்தால் கூட நமக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாதபடிக்கு ரூஃப் வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். அதுதான் முக்கியம். நிறைய வீடுகளில் தண்ணி இறங்குறதுக்கு காரணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரூஃபு தான், மேலே பதிக்கிற கல் தான். இதுதான் வந்து மெயின் காரணம் தண்ணி இறங்குறதுக்கு. அதனால் வந்து வாட்டை நல்லா ஸ்லோப்பு நல்லா கொடுத்துட்டிங்கன்னா தண்ணி நிற்காமல் போயிடுச்சுன்னா எந்த பிரச்சனையுமே வரவே வராது. Okay, bye.